கரூர்ல வந்து பிள்ளைல இறந்துச்சு இல்ல அதுல வந்து இறந்துச்சு நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம் இருபது லட்சம் கொடுத்தாங்க பட்டு கேவலமா இருக்கு விஜய் சேருக்காக என் சின்ன பிள்ளை வந்து உயிரை குடுத்திருக்கு அது நடிகர் விஜய் தமிழக வெற்றிக்கழகம் கழகம் சார்பில் நடத்தப்பட்ட கரூர் பிரச்சார பரப்புரை கூட்டத்தில் நாற்பத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டு ஒலுக்கி இருக்கக்கூடிய ஒரு சம்பவமா மாறி இருக்குது இது சம்பந்தமா விஜய் மேல ஆளும் கட்சி முதல் எதிர்கட்சி வரைக்கும் எல்லாமே சேர்ந்து பல கட்சியோட தலைவர்கள் கண்டனங்களும் முன் வச்சிட்டு வராங்க இப்போ பிக்பாஸ் பிரபலமும் யூடியூபருமான ஜிபி முத்தூர் வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு அது பலரோட கவனத்தையும் ஈர்த்திருக்குது அதுல இழப்பீடு கொடுத்தால் வாங்கிக்கொள்ளுங்கள் கொள்ளுங்கள் ஆனால் அதை வாங்கிய பின் அதை வெளிப்படுத்தும் விதம் மிகவும் கேவலமாக உள்ளது ஒருவர் சொல்கிறார் என் இரு குழந்தைகள் செத்தாலும் பரவாயில்லை என்று எனக்கு பதறுகிறது இருபது லட்சம் தான் அவர்களுக்கு பெரிதாக தெரிகிறது குழந்தையை இழந்த வருத்தம் அவர்களிடம் இல்லை பெற்ற பிள்ளையை விட எத்தனை லட்சங்களும் கோடிகளும் வந்தாலும் அது ஈடாகி விடுமா அப்படிங்குற மாதிரி ஜிபி முத்து சொல்லி அதே நேரம் தம்பியை இழந்தவர் விஜய் சாருக்காக என் தம்பி உயிரை கொடுத்துள்ளார் அது தவறு கிடையாது நானும் உயிரை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு இந்த பேச்சுக்களை விஜய் சார் கேட்டா கூட கண்டிப்பாரு ஒரு குடும்பத்தினரே சொல்கிறார்கள் எங்கள் குழந்தை இறந்ததால் தான் நாங்கள் விஜயை அருகிலிருந்து பார்த்தோம் பரவாயில்லை என்று சொல்கின்றார்கள் இப்படி சொல்ல வெட்கமாக இல்லையா நாற்பத்தி ஒரு பேர் உயிர் போய்விட்டது என்று கஷ்டப்பட்டவர்கள் முகத்தில் சாணியை கரைத்து ஊற்றுவது போல் உள்ளது உங்களுக்கு காசு பணம் தான் முக்கியம் என்றால் வாங்கிக் கொள்ளுங்கள் இப்படி தரம் கெட்டு பேட்டிகளை கொடுக்காதீர்கள் இப்படி பேசுபவர்களை பார்க்கும்போது முகத்தில் உமிழனும் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்கிறாரு இப்படி இறந்தவர்களின் உயிரை கேவலமாக மாற்றாதீர்கள் பணத்தையும் உயிரை ஒப்பிட்டு பேசாதீர்கள் அப்படின்னு சொல்லி ஜிபி முத்து வந்து ரொம்ப காட்டமா பேசியிருக்கிறாரு இப்படி பேசுனதுக்கு விஜய் ரசிகர்கள் பலரும் ஜிபி முத்துவா அவரோட குடும்பத்தையும் சேர்த்து பேசி கமெண்ட் ஒரு வீடியோ போட்டிருக்காரு விஜய்க்கு அவ பெயரே அவங்களோட ரசிகர்கள் தான் நான் என்ன இருந்தேன் பணத்தையும் உயிரையும் ஒன்னும் ஒப்பிடாதீங்க அப்படின்னு தான் சொன்னேன் பணம் தான் பெருசு அப்படிங்கிறது வந்து பேட்டி கொடுக்காதீங்கன்னு சொன்னேன் விஜய் ரசிகர்கள் என்னையும் என்னோட குடும்பத்தையும் அசிங்கமா திட்டுறாங்க விஜய்க்கு அவமானமும் அசிங்கமும் இப்படியான ரசிகர்கள்னாலதான் ஏற்படுது இப்படி எல்லாம் பேசுறதால தான் அவங்க பலரும் தற்குறை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அப்படின்னு ஜே பி மித்து ரொம்பவே காட்டமா பேசியிருக்கிறாரு வந்தாங்க இந்த கரூர்ல வந்து பிள்ளைல இறந்துச்சுல்ல அதுல வந்து இறந்துச்சு நம்ம ரொம்ப பரிதாபப்பட்டு வீடியோலாம் போட்டோம் ஆனா இப்போ ஒரு சில வீடியோ வருது இவ்வளவுக்குள்ள கேவலமான வீடியோ வந்து இவ்வளவு கேவலமா பேசுறாங்க நம்மளுக்கு அவ்வளவு வெக்கமா இருக்கு ஏன்னாச்சு நான் இப்ப ரெண்டு மூணு வீடியோ பாருங்க அந்த பிள்ளைகள் வந்து இப்போ ரெண்டு பிள்ளைகள் போயிட்டு அது எனக்கு அவ்வளவு பிரச்சனை இல்ல எங்களுக்கு வந்து இருபது லட்சம் கொடுத்தாங்க இருபது லட்சம் ரூபாய் ஒரு நிவாரணம் கொடுக்காங்க வாங்கறாங்க அது வேற விஷயம் ஆனா அதை சொல்ற விதங்கள் வந்து பட்டு கேவலமா இருக்கு

ஒரு ஒரு அண்ணன் வந்து அவர் தம்பி இறந்து போயிட்டாரா என் தம்பி வந்து விஜயசேருக்காக உயிரை கொடுத்திருக்கான் அது தப்பு கிடையாது நான் இதெல்லாம் எவ்வளவு வார்த்தை இது இந்த வார்த்தையை விஜயசேர் கேட்டாலும் கூட ஆ சத்தம் முருவார் கண்டிப்பா இவ்வளவு கேவலமான விஷயம் அது பச்சை பிள்ளை அந்த பச்சை பிள்ளை இன்னுமே என்னன்னு தெரியாது அந்த பிள்ளை இறந்துருக்கு அந்த பச்சை பிள்ளை வீட்டுல அந்த ஃபேமிலி பேசுறாங்க விஜய் சேர்ந்தால என் சின்ன பிள்ளை வந்து உயிரை கொடுத்திருக்கு அது எங்களுக்கு வந்து ஒரு இதா இல்ல ஏன்னா அது அதனால நான் விஜய் சேர கிட்ட இருந்து கிட்ட போய் பார்த்தோம் எவ்வளவு கேவலமா இல்ல இப்படிதான் பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல உங்களுக்கு உங்களுக்கு ஆ ஒரு உயிர் பெயருக்கு அழைத்திருக்கு அதை விட்டுப்பட்டு மத்த நாங்க விஜயசர கிட்ட இருந்து பார்த்தோம் வாங்கினோம் அதனால எங்க பிள்ளை உயிரோடு பெருசு இல்ல அதுக்காக இவ்வளவு பேசுறீங்கள உங்களுக்காக எத்தனை பேர் எத்தனை பேர் வந்து ஐயோ உயிர் பேட்டை உயிர் பேட்டைன்னு சொல்லி எத்தனை கவலைப்பட்டு எவ்வளவு வீடியோ போட்டாங்க அப்ப அவங்க மூஞ்சி எல்லாத்துலயுமே சாணிய கட்சி ஊத்துற மாதிரி இருக்கு உங்களுக்கு பணம் காசு முக்கியம் பணத்தை சரி ஒரு உயிர் பேருக்கு பணம் கவர்மெண்ட் குடுக்குறாங்க பணத்தை வேங்கினுங்க இப்படி தரங்கட்ட பேட்டி வந்து யாருமே கொடுக்காதீங்க இவ்வளவு கேவலமா இருக்கு ஏன்னா நாங்க அதுக்காக வீடியோ போட்டதுக்கு எங்களுக்கு கேவலமா இருக்கு ஆஹ் எத்தனை வரு கரூர்ல இப்ப உயிர் பேட்டிட்டு எத்தனை வந்து எத்த எதிர்ப்பு சந்திச்சு எவ்வளவு வீடியோ போட்டிருக்காங்க ஆ நீங்க இன்னைக்கு அசாட்டா உங்களுக்கு வீடியோ போட்டதுக்கு நீங்க உங்க உயிர் போனது அப்படியே பிள்ளை குடும்பத்துல ஃபேமிலிய உயிர் போனது அப்படி இவ்வளவு கேவலமா பேசுறீங்களே வெக்கம் இல்ல உங்களுக்கு அந்த வீடியோல பாக்கச்சுல எங்க காய் துப்புன்னு போல இருக்கு ஆஹ் காய் துப்புன்னு வெக்கம் கிட்ட பேச்சு ஒரு சில வீடியோல பாத்தச்சுன்னா அவ்வளவு கேவலமா இருக்குங்க இது எதுக்காக இந்த வீடியோ போடுறேன்னா நம்ம நாங்களா வந்து அதுக்கு அறுவறு பிரச்சனை இல்ல ஐயோ இவ்வளவு உயிர் பேருக்கு அவ்வளவு ஆதங்கப்பட்டு பேசுறோம் அதுக்கு எத்தனை பேர் எங்களை எத்தனை பேர் கண்ட கண்ட மாதிரி கிழிச்சா எங்க குடும்பத்தை பேசலாம் எது பேசலாம் நீங்க அசாட்ட வீடியோ போடுறீங்க அவருக்கு நிவாரண கவர்மெண்ட் நிவாரணம் தந்தாங்க சேர் நிவாரணம் எல்லாம் வேங்களுக்கு தப்பு இல்ல ஆனா இவ்வளவு தரங்கட்ட வீடியோக்களை போட்டு உங்க பிள்ளைகள் உயிரை வந்து படு கேவலமா ஆக்காதீங்க ஏன்னா ஒரு உயிர் வந்து எத்தனை கோடி எத்தனை லட்சத்துக்கு கொடுத்தாலும் ஒரு உயிருக்கு எந்த பணமும் ஈடாகாது

பணம் தான் முக்கியம் உயிர அவரை கேவல மாதிரி பேசுறீங்க உயிரை வந்து மானங்கட்ட குழப்பும்